ரயில் பாதைகள் என்றாலே கொஞ்சம் அபாயகரமானதுதான். ஒவ்வொரு ஆண்டும் பலரும் ரயில் பாதையை கடக்கும் போது எதிர்பாராத விபத்துல சிக்குறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல மிகவும் ஆபத்தான மற்றும் வினோதமான சில ரயில் தடங்களை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில பார்க்க போறோம். மேக்லாங் மார்க்கெட், தாய்லாந்து. தாய்லாந்துல உள்ள மேக்லாங் அப்படிங்கிற தினசரி மார்க்கெட் மீன், நண்டு, இறால் போன்ற கடல் உணவுகளை விற்பனை செய்யக்கூடிய மிகப்பெரிய மார்க்கெட். ஆனா இது அமைந்திருக்க இடம் ரொம்பவே வித்தியாசமானது. இதை பார்க்கறவங்களுக்கு தண்டவாளத்தை சுற்றி கடைகள் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உண்மையில மார்க்கெட்டுக்கு நடுவுல தான் ரயில் தண்டவாளம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்தே இந்த மார்க்கெட் செயல்பட்டு வருது. ஆனா இந்த தண்டவாளம் இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் போடப்பட்டிருக்கு. அதனால அங்கிருந்த வியாபாரிகள் தங்களுடைய கடைகளை காலி செய்ய மறுத்து தண்டவாளத்தின் மேலேயே தங்களுடைய விற்பனையை நடத்தி வர்றாங்க. நாள் ஒன்றுக்கு எட்டு முறை ரயில்கள் இந்த பாதையை கடக்கும். அப்படி கடக்கும்போது பொருட்களையும் கடையோட மேற்கூரையும் வியாபாரிகள் நகர்த்தி கொள்கிறார்கள். Burma railway, Thailand. இந்த தடத்தை டெத் ரயில்வே அப்படின்னு பலரும் அழைப்பாங்க. இரண்டாம் உலகப் போர் சமயத்துல ஜப்பான் பர்மாவை ஆட்சி செய்த காலத்துல சுமார் நானூற்று பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு கட்டப்பட்ட ரயில் தடம் தான் இந்த தடம். இந்த தடம் அவ்வளவு எளிதா சாதாரணமா கட்டி முடிக்கப்பட்ட தண்டவாளம் கிடையாது. அந்த சமயத்துல இது கட்டப்படும் போது சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நபர்கள் கட்டுமான விபத்தால இறந்திருக்காங்க. இன்றும் கூட நானூற்று பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு மலைப்பாதைகள்லையும் ஆற்றின் மேலையும் வேறு பல ஆபத்தான இடங்கள்லையும் போடப்பட்டுள்ள இந்த சேதமடைந்த தடத்துல அடிக்கடி விபத்துகள் நடக்குது. இந்தியன் ரயில்வே. உலகின் மிகப்பெரிய ரயில் போக்குவரத்து துறை இந்திய ரயில்வே துறை தான். வருடத்துக்கு பத்து கோடிக்கும் அதிகமான பயணிகள் இந்திய ரயில் சேவையை பயன்படுத்தி வர்றாங்க. இருந்தாலும் கூட இந்தியாவோட மக்கள் தொகைக்கு இது சற்று குறைவான அளவுதான். அதனால பல இடங்கள்ல மக்கள் இக்கட்டான சூழ்நிலைகள்ல தான் பயணம் செய்யறாங்க. இப்படிப்பட்ட மோசமான பயணங்களால ஏற்படும் விபத்துகள்ல ஆண்டுக்கு சுமார் இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் தங்களோட உயிரை இழக்கிறாங்க. நேபாள் ரயில்வேஸ். உலகத்தோட மிகச்சிறிய நாடுகள்ல ஒன்றான நேபாள் தன்னோட நாட்டுக்குள்ள இரண்டு ரயில் தடங்களை மட்டும்தான் அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு வைத்திருக்கு. நாள் ஒன்றுக்கு இரண்டு முறை மட்டும்தான் இந்த தடங்கள்ல ரயில் வந்து செல்லும் அப்படிங்கிறதால இங்குள்ள மக்கள் தொங்கிக்கிட்டும் ரயிலோட மேல்கூரையில ஏறியும் ஆபத்தான பயணத்தை தான் மேற்கொள்றாங்க.
பங்களாதேஷ் ரயில்வே. ஒரு ஆய்வறிக்கையின்படி ஆசியாவில் உள்ள நாடுகள்ல தான் மக்கள் பலரும் ரயில் படிக்கட்டுகள்லையும் மேற்கூரைகள்லையும் ஏறி பயணம் செய்வதா கூறப்படுது. இதுல மிகவும் மோசமான மற்றும் ஆபத்து நிறைந்த பயணத்தை மேற்கொள்றது பங்களாதேஷ் மக்கள் தான். அது இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஆயிரக்கணக்கான பங்களாதேஷ் மக்கள் மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில தான் ரயில் பயணம் மேற்கொள்றாங்க. Nariz del Diablo railway, Ecuador. Nariz del Diablo அப்படின்னா அந்த நாட்டோட மொழியில பேயின் மூக்கு அப்படிங்கிறது பொருள். இப்படி பெயர் வர்றதுக்கான காரணம் இந்த ரயில் பாதையோட கட்டுமான பணிகளின் போது பலர் இறந்து போயிருக்காங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதினோராயிரம் அடி உயரமுடைய மலைப்பாதையில ஆயிரத்தி எட்நூற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பாதை அமைக்கப்பட்டிருக்கு. பயணிகளும் ஏதோ லாரியோட பின்பகுதியில் அமர்ந்து போறது மாதிரி தான் பயணம் செய்யறாங்க. பாம்பன் பாலம், ராமேஸ்வரம். இந்த பாலத்தை பற்றி இதற்கு முன்பே பலரும் அறிந்திருப்போம். சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீளமுடைய இந்த ரயில் தடம் உலகத்தோட இரும்பு பொருட்கள் அதிகமா துருப்பிடித்து அரிக்கப்படும் இடம் அப்படிங்கிற பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கு. காற்று அதிகமா வீசக்கூடிய, புயல் அடிக்கடி உருவாகக்கூடிய இடமாவும் இந்த இடம் காணப்படுது. பணியாளர்கள் இந்த தண்டவாளத்தை தினசரி சோதனை செய்து தேவைப்படும் இடங்கள்ல பெயிண்டை பூசுவாங்க. ஒருவேளை அப்படி செய்யாம விட்டுட்டா உடனடியா அந்த இடம் கடல் நீரால அரிக்கப்பட்டு சேதத்துக்கு உள்ளாகும். White Pass and Yukon route, Alaska. இந்த ரயில் பாதைகள் மலைகளோட சாய்வுகள்ல முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு மூவாயிரம் அடி உயரத்தை அடையும் வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பாதைகள்ல ரொம்ப மோசமான வளைவுகள் காணப்படுது. பாதையோட முடிவுக்கு சில கிலோமீட்டர்களுக்கு முன்னாடி உள்ள இரும்பு பாலம் ரொம்பவே ஆபத்தானது. இந்த பாலத்துல ரயிலை சரியா இயக்க தவறுனா அதல பாதாளத்துல தான் விழணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பாலம் தான் உலகத்தோட மிக உயரத்துல உள்ள தூண்கள் இல்லாம கம்பிகளை பயன்படுத்தி கட்டப்பட்ட கேன்டிலிவர் வகை பாலமாகும். இந்த ரயில் பாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் அந்த மலையில உள்ள தங்க சுரங்கத்தை அடையிறதுக்காக பயன்படுத்தப்பட்டது. Pilatus railway, Switzerland. இந்த பாதையில இயக்கப்படும் ரயில்கள்ல அதிக உயரத்துல பயணிக்கிறதால சாதாரண சக்கரத்துக்கு பதிலா பாதையோட இறுகி கொண்டு இருக்கக்கூடிய பற்சக்கரங்கள் தான் பொருத்தப்பட்டிருக்கும். மலைகள்ல இயக்கப்படும் இந்த ரயில்களை இயக்க அதிக பயிற்சி பெற்ற திறமையான ஓட்டுநர்கள் தான் அனுமதிக்கப்படுறாங்க.
குராண்டா ரயில்வேஸ், ஆஸ்திரேலியா. ஆயிரத்தி எட்நூறுகளோட முடிவுல தான் உலகம் முழுக்க பல புதிய மலை ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த சமயத்துல ஆயிரத்தி எட்நூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டுல அமைக்கப்பட்ட மலை ரயில் பாதை தான் இது. இது கட்டப்பட்ட சமயத்துல பெரிய அளவுல எந்த தொழில்நுட்பமும் கிடையாது. பணியாளர்களோட முழு உழைப்பால தான் இந்த மலைப்பாதைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பாதையில பயணிக்கும் ரயில்கள் கொஞ்சம் தவறுனாலும் மொத்தமா கீழே விழுந்துடும். கோடெக் வியாடக்ட், மியான்மர். மியான்மர்ல உள்ள இந்த ரயில் பாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இரண்டாயிரத்து இருநூற்று அறுபது அடி நீளத்துல கட்டி முடிக்கப்பட்ட மிகவும் ஆபத்தான ரயில் பாலம். Bernina and Albula railways, Switzerland. யுனெஸ்கோவால பாரம்பரிய சின்னமா அங்கீகரிக்கப்பட்ட இந்த இரண்டு ரயில்வே தடங்களும் பயணிகளை அதிர்ச்சியோட உச்சத்தை அடைய செய்யும் வகையில மிக பயங்கரமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஜெல்மர் பேன் ஃபுனிகுலார், சுவிட்சர்லாந்து. உலகத்தோட மிகவும் சாய்வான ரயில் தடம் இதுதான். இது மலைப்பாதை அப்படிங்கிறதால ரயில்கள் பள்ளத்துல கவிழ்ந்து விடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்டவாளத்துக்கு நடுவுல உள்ள பிடிமான சக்கரங்கள் பள்ளத்துக்கு எதிர்புறமா ரயிலை சாய்க்கும்படி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாதையில பயணம் செய்யறது ரோலர் கோஸ்டர்ல பயணம் செய்யறது போலத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த பாதை சாய்வா இருக்கும். Token exchange. ஆசிய நாடுகள்ல உள்ள பல ரயில்வே துறைகள்ல டோக்கன் கீ எனும் முறையை பயன்படுத்துறாங்க. அதன்படி ரயில் ஓட்டுநர் தான் வைத்திருக்கும் டோக்கனுக்கு ஏற்ற தண்டவாளத்துல தான் பயணிக்க முடியும். அதன் காரணமா தடம் மாறும்போது தன்னிடம் இருக்கக்கூடிய பழைய டோக்கனை மாற்றி அடுத்த தடத்திற்கான டோக்கனை பெறுவது அவசியம். இந்த செயலை ஓடும் ரயில்ல இருந்தபடியே தங்கள் டோக்கன்களை அபாயகரமான முறையில மாற்றிக்கிறாங்க. Tren a las Nubes, Argentina. Tren a las Nubes என்றால் மேகத்துக்கு செல்லும் ரயில் அப்படிங்கிறது பொருள். அந்த அளவுக்கு உயரமான இடத்துல தான் இந்த ரயில் தடம் அமைந்திருக்கு. தரைமட்டத்துல இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் உயரத்துல தொடங்கும் இந்த பாதை இதன் சில பகுதிகளில் நாலு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் உயர்ந்திருக்கும். North Borneo railway, Malaysia. ஆயிரத்தி எட்நூற்று தொன்னூற்று ஆறில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த ரயில் தடம் இரண்டாம் உலகப் போர் சமயத்துல அதிக அளவு சேதமாகி போனது. நூற்று முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரே ஒரு பாதையை மட்டும் கொண்ட இந்த தடம் பணப்பயிரான புகையிலையை ஏற்றி செல்வதற்காக தான் கட்டப்பட்டது.
Qinghai Tibet railway, China. இந்த ரயில் தடம் சீனாவையும் அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திபெத் நாட்டையும் இணைக்கும் வகையில கட்டப்பட்டிருக்கு. உலகின் மிக உயரமான மலை ரயில் பாதைகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ரயில் தடத்தோட நடுவுல உள்ள ஒரு இடம் தான் டேங்குலா பாஸ். மலை மேல் இருக்கக்கூடிய இந்த இடம் சுமார் ஐந்து கிலோமீட்டர் உயரத்துல அமைந்திருக்கு. Napoleon Defence and Western Railway. இது அமெரிக்காவோட இண்டியானா மாகாணத்தில் உள்ள எண்பத்தைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட மிக பழமையான ரயில் தடம். இந்த ரயில் தடத்தை பார்க்கும்போது இந்த தடத்தோட மோசமான நிலைமை உங்களுக்கே புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு எந்த பராமரிப்பு பணியும் இந்த தடத்துல செய்யப்படாததால தான் இந்த தடம் இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. ரெண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பியோனியர் ரயில் கார்ப் அப்படிங்கிற நிறுவனம் தண்டவாளத்தை விலைக்கு வாங்கி சில மாற்றங்களை செய்து சரக்கு ரயில் சேவையை வழங்கி வருது. இருந்தாலும் கூட இந்த ரயில் தடம் ஆபத்தான நிலையில தான் இன்றளவும் காணப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.